Welcome back to Cineverse Tamil guys. நான் வந்து நிறைய Hollywood movies and TV series நிறையவே பார்ப்பேன். ஸோ பேசிக்கலி நான் அதிகமாக action movies and TV series தான் அதிகமாக நான் வந்து பார்ப்பேன். சைஃபை சம்மந்தப்பட்டது அந்த மாதிரி தான் பார்ப்பேன். ஸோ அந்த மாதிரி நிறைய பார்த்து பார்த்து எனக்கே ரொம்ப போர் அடிச்சிச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப தலைவலி இருந்துச்சுன்னா action movies and sci-fi series பார்க்கும்போது நிறைய கன் ஷூட்டிங்கு, ஃபைட்டிங்கு அது எல்லாமே வரும். ஸோ அதெல்லாமே ரொம்ப இன்டென்ஸாக இருக்கும். நிறைய பார்த்து பார்த்து எனக்கே ஒரு மாதிரி கடுப்பாயிடுச்சு. என்னடா ஒரு தலைவலிக்கிற மாதிரி இருக்கே, கொஞ்சம் லைட் ஹார்ட்டடாக கொஞ்சம் பாசிட்டிவ் வைப்ஸ் உள்ள ஃபீல் குட் டிவி சீரிஸ் எதாவது பார்க்கலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். ஸோ நிறைய வந்து நான் வெப்பில் வந்து சர்ச் பண்ணேன். அந்த மாதிரி சர்ச் பண்ணும்போது யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கமெண்டேஷன் வந்துச்சு. என்னென்னு பார்த்தா நம்ம ananya pandey நடிச்சிருக்க டிவி சீரிஸோட ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது நம்ம அமேசான் ப்ரைமே வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. டிவி சீரிஸோட ட்ரைலர் பார்க்கும்போது ரொம்பவே ஃபன்னாக இருந்துச்சு, என்கேஜிங்காக இருந்துச்சு. அதேமாதிரி ஒரு பாசிட்டிவ் வைப் இருந்துச்சு, ஃபீல் குட்டாகவும் தெரிஞ்சிச்சு. ஸோ அந்த டிவி சீரிஸை ட்ரை பண்ணலான்னு சொல்லி தான் பார்த்தேன். ஸோ அந்த டிவி சீரிஸை பற்றின தாட்ஸ் தான் இந்த ரிவ்யூவில் வந்து நம்ம சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு ரிவ்யூ அண்ட் என்னோடய தாட்ஸ் எல்லாமே நான் வந்து இந்த எபிசோடில் நான் சொல்லிடுறேன். ஸோ call me bae, அதான் அந்த டிவி சீரிஸோட நேம். ரொம்பவே லைட் ஹார்ட்டடான ஒரு காமெடி ட்ராமா சீரிஸ் தான் அது. மிக்ஸ்டு வித் இந்தியன் கல்ச்சரோட கொஞ்சம் மிக்ஸ் ஆகிருக்கும். நீங்கள் ஹாலிவுட்டில் பார்க்கறது வர இந்தியன் கல்ச்சர் வேலை. ஸோ இந்தியன் கல்ச்சரை மிக்ஸ் பண்ணி அதில் சொல்லியிருக்காங்க. If you are looking for some positive, vibrant and feel good TV series, this could be your next watch guys. And let's dive into the details. First of all, இந்த சீரீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜேர்னர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி ட்ராமா சீரீஸ் தான் அது. ஃபீல் குட் ஒரு என்டர்டைன்மெண்ட்டான ஒரு டிவி சீரீஸ். இது வந்து நம்ம அமேசான் ப்ரைம் வீடியோவில் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் தமிழில் கூட வாட்ச் பண்ணலாம். ஏன்னா தமிழ்லேயே வந்து கொடுத்துருக்காங்க ஆடியோ. பட் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறது ஹிந்தி ஆடியோலேயே பாருங்கள். அதுதான் உங்களுக்கு வந்து இந்த சீரீஸோட ரொம்பவே க்ளோஸாக என்கேஜிங்காக வச்சுருக்கோம். ஹிந்தி ஆடியோவோடு சேர்த்து சப்டைட்டில் வச்சு பாருங்கள், இங்கிலீஷ் சப்டைட்டில். நான் அப்படி தான் பார்த்தேன். So basically I don't know Hindi about guys. And yeah, இந்த டிவி ஷோட கேஸ்ட் அண்ட் க்ரூ பார்த்துடலாம். கேஸ்ட் அண்ட் க்ரூ பெரிய கேஸ்ட் அண்ட் க்ரூவுக்கு அந்தளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி யாரையும் எனக்கு தெரியாது. But Ananya Panday I know, she done a lot of movie guys. And இந்த சீரீஸ் பார்த்தீங்கன்னா அனன்யா பாண்டேயோட பேர் வந்து பேன்னு வச்சுருக்காங்க. பேசிக்கலி அவரோட பேர் வந்து பெல்லா. ஸோ பேன் வந்து ஷார்ட்டாக கூப்பிடுவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு அல்ட்ரா ரிச் ஃபேமிலியில் வந்து பிறக்கிறாங்க. ஸோ பேசிக்கலி ரொம்பவே இது நல்லா வசதியாக வாழ்ந்த ஒரு பிரின்சஸ் மாதிரி சொல்லலாம். பேசிக்கலி அவங்களுக்கு பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகுது, நிறைய நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது. பட் அல்ட்ரா ரிச் ஃபேமிலியில் அவங்க பிறந்திருந்தாலும் ஒரு சில நிகழ்ச்சிகளால் பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஏழ்மை நிலையில் வந்து தள்ளப்படுறாங்க. அந்த மாதிரி வாழ்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை வந்து போயிடுறாங்க. ஸோ அவங்களோட லைஃப்பில் என்னெல்லாம் நடக்குது அப்படின்றத அந்த படத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சீரீஸ் வந்து டேரக்ட் பண்ணியிருக்கவங்க பார்த்தீங்கன்னா Colin D Cunha. I don't know about the director. I think it's his first movie, I think movie or TV series. And music பார்த்தீங்கன்னா கம்போஸ் பண்ணியது ராக் கோலின்னு நினைக்கிறேன். வெப்பில் சர்ச் பண்ணி பார்த்தா ரோகா கோலி.
போட்டு பார்த்ததில் அவர் நிறைய மியூசிக்கே பண்ணியிருக்காரு, நிறைய பாலிவுட் மியூசிக்லாம் பண்ணியிருக்காரு. பட் இதில் கொஞ்சம் டீசெண்டாக தான் இருக்குது. அண்ட் யா, பிளாட் ஓவர் வியூ வந்து பார்த்துக்கலாம், கதையை வந்து பார்த்துக்கலாம். ஸ்டோரி அபவுட் பிரின்சஸ், அவங்க வந்து ஒரு பிரின்சஸ் மாதிரி இருக்கிறாங்க. நிறைய ஒரு வசதியான ஃபேமிலியில் பிறக்கிறாங்க. பிறந்தோடனே அவங்க மேரேஜ் எல்லாமே நடக்குது, லவ் லைஃப் எல்லாமே ஜாலியாக தான் போயிட்டுருக்கு. பட் ஒரு சில நிகழ்வுகளால் அவங்க வந்து அவங்களோட ஃபேமிலி விட்டு வெளியேற்றப்படுறாங்க. வெளியேற்றப்பட்டு டெல்லியிலேருந்து அவங்க வந்து மும்பைக்கு வராங்க. மும்பையில் வந்து அவங்க தனியாக எப்படி சர்வே வராங்க அப்படின்றது தான் படத்தோட ஸ்டோரி. ரொம்ப ஒரு எங்கேஜிங்கான ஸ்டோரி தான். அண்டு இந்த டிவி சீரிஸோட பாசிட்டிவ் பாயிண்ட் பார்த்துடலாம் கைஸ். ஓகே, ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் பார்த்தீங்கன்னா அனன்யா பாண்டேயோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே கிரேட்டாக இருந்துச்சு. அவங்களோட எக்ஸ்ப்ரெஷன்ஸு, ஆக்டிங் எல்லாமே அந்த கேரக்டரை வந்து அப்படியே வெளியில் கொண்டு வந்துச்சு. இப்படி ஒரு கேரக்டர் இருந்தால் இப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு வராங்க. பேசிக்கலி அவங்க ரியல் லைஃப்லேயே அந்த மாதிரி தான் ஒரு கேரக்டர். உங்கள் எல்லாருக்கும் அவங்கள ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும். அண்டு பே கேரக்டர், அந்த பேன்ற கேரக்டர் வந்து ரொம்பவே சூப்பராகவே ரிட்டர்ன் பண்ணியிருந்தாங்க. அந்த கேரக்டர் எப்படிப்பட்ட ஒரு கேரக்டர்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாசிட்டிவான ஒரு கேரக்டர், ஆப்டிமிஸ்டிக். அதாவது வந்து அவங்க எதிர்காலத்தை பற்றி ஒரு நல்ல சிந்தனையில் தான் இருப்பாங்க. அண்டு அவங்களுக்கு வந்து எவ்வளோ தான் ப்ராப்ளம், அவங்க சைடு ப்ராப்ளம் இருந்தாலும் அவங்க அடுத்தவங்க பற்றியும் கவலைப்படுற மாதிரி தான் அந்த கேரக்டர் வந்து ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. அது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு சீன் வரும், அந்த சீன்லாம் பார்க்க செம்ம ஃபன்னாக இருக்கும். வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க அந்த போலீஸ் ஸ்டேஷன் சீன். ஃபஸ்ட்டு 2 எபிசோடில் வரும்னு நினைக்கிறேன். அண்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸாக நடிச்சிருக்கவங்களோட ஆக்டிங் இது தேர்ட் பாசிட்டிவ்னு சொல்லலாம். பேவோட ஃப்ரெண்டாக ஒரு பொண்ணு வந்து வருவாங்க. அவங்க ஹோட்டலில் வேலை செய்கிறவங்க. ஸோ 2 பேரும் ஃப்ரெண்டாகிடுவாங்க. அவங்க வர காமெடி சீன்ஸு, அவங்க பண்ணுற ஃபன் சீன்ஸ் எல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கும். And fourth positive point, first 4 episode ரொம்ப எங்கேஜிங்காக இருந்துச்சு கைஸ். இதுதான் நாலாவது பாசிட்டிவ் பாயிண்ட்டாக நான் எடுத்துக்கிறேன். ரொம்ப அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படின்றத பற்றி தான் போயிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு 4 எபிசோடில் நீங்கள் ரொம்ப எங்கேஜிங்காக பார்ப்பீங்க. அண்ட் ஃபிஃப்த் பாசிட்டிவ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ ஃபேஷனில் ரொம்பவே ஆர்வமாக இருந்தீங்கன்னா இந்த சீரீஸ் உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா இதில் வர பேன்ற கேரக்டர் பார்த்திங்கன்னா நிறைய ஃபேஷன் ஆக்சசரிஸ்லாம் வேர் பண்ணுவாங்க. அது எல்லாமே ரொம்ப ஃபன்னாக இருக்கும். And sixth positive points, comedy wise ரொம்பவே ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு சொல்லலாம். 50% ஆஃப் the comedy series இந்த சீரீஸில் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு, ரொம்பவே சூப்பராக இருக்குது. அண்ட் 7 பாசிட்டிவ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சின்ன சின்ன எபிசோட்ஸ் எல்லாமே டியூரேஷன் ரொம்பவே கம்மி, ஒரு 30 to 40 minutes தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் ஆவரேஜாக 30 மினிட்ஸ் தான். ஒரு சில எபிசோடு மட்டும் 40 மினிட்ஸ். யா, இவ்வளோ தான் பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ். அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்ஸுக்கு நம்ம சரியாக வந்துடலாம். அஃப்கோர்ஸ் எந்த ஷோவும் வந்து பர்ஃபெக்ட் இல்லை காய்ஸ். ஸோ இதுலேயும் வந்து நிறைய ஃப்ளாஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு நெகட்டிவ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 4 எபிசோட்ஸ் ஃபஸ்ட்டு 4 எபிசோட்ஸ் அளவுக்கு இல்லை, அந்த அளவுக்கு இல்லைன்னு சொல்லலாம். ஸோ யா, இது ஃபஸ்ட்டு நெகட்டிவ் பாயிண்ட். செகண்ட் பார்த்தீங்கன்னா அந்த story feels like average Bollywood movie மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் நிறைய பாலிவுட் மூவி பார்க்குறீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த அளவுக்கு தான் லாஸ்ட்டு 4 எபிசோடு வந்து செட் பண்ணியிருந்தாங்க. சிமிலர் ஃப்ளாட் தான், but it's still okay and fun. And third negative point பார்த்தீங்கன்னா எண்டிங் வந்து ரொம்ப கிளீஷாக இருந்துச்சு. நம்ம எதிர்பார்த்த எண்டிங் தான் அதில் வந்து இருந்துச்சு. நீங்கள் பெருசாக ட்விஸ்ட்டெல்லாம் எதிர்பார்க்க மாட்டீங்க, but that's also okay. And fourth negative point பார்த்தீங்கன்னா Like I mention earlier guys, music and background score ரொம்பவே டீசெண்டாக தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு பேடாகவும் இல்லை, குட்டாகவும் இல்லை, சென்டராக தான் இருந்துச்சு. And yeah, final thought about this series, நீங்கள் வாட்ச் பண்ணலாமா வேணாமன்றதை இப்போவே நான் சொல்லிடுறேன். So this is my overall take guys. If you're in the mood for, அதாவது நீங்கள் வந்து ஒரு லைட் ஹார்ட்டடாக feel good TV series modern இந்தியாவில் நடக்கிறத நீங்கள் வந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா, அதாவது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரன்ஸு, ஒரு ஜாலியான ஒரு டிவி சீரிஸ், ஜஸ்ட் டைம் பாஸ்க்காக நீங்கள் பார்க்கணும், அது ஃபன்னாகவும் இருக்கணும், ஃபீல் குட்டாகவும் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸ் கண்டிப்பாகவே வாட்ச் பண்ணுங்கள். Let's give it a try guys. ரொம்பவே சூப்பராக தான் இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பட் நான் உங்களை வார்னிங் பண்ணிக்கிறேன், இது எல்லாருக்கும் ஆனது கிடையாது. என்ன மாதிரி நிறைய ஆக்ஷன் சீன் பார்த்து ரொம்பவே வந்து கடுப்பானவங்க தான் இந்த மாதிரி ஒரு டிவி சீரிஸ். ஏன் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்கள் ஆல்ரெடி ஜாலியான டிவி சீரிஸ் தான் வாட்ச் பண்ணிங்கன்னா இதை வந்து நீங்கள் வாட்ச் பண்ண தேவையில்ல. பட் அதிகமாக இன்டென்ஸான மூவிஸ் பார்க்குறவங்களுக்கு இது கொஞ்சம் பிரேக் எடுத்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு டிவி சீரிஸ் தான் அது. Yeah, that's it for guys. இந்த வீடியோ இதோடு முடிச்சிக்கலாம். And if you enjoy the video, don't forget to hit the like button guys. And உங்களோட தாட்ஸ் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸாக பதிவிடுங்க. If you want more video like this, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் Cineverse Tamil வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அண்டு நம்மளோட ட்விட்டர் அண்ட் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்ஸோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணும்னா அதில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய அப்டேட்ஸ் உடனுக்குடனே அதில் வந்து போடுவேன். நிறைய வந்து என்னால் வீடியோஸாக மேக் பண்ண முடியாது guys. And yeah, until the next time, good bye, good luck, cheers.